Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லெவன்த்தில் இருக்கக்கூடிய சிந்து வெளியில் பார்ட் ஒன் வந்து ஆல்ரெடி போட்டிருப்போம். இப்போ பார்க்க போகிறது பார்ட் டூ. நம்மளோட சேனலில் group four, group two, group one இந்த மூணு எக்ஸாமுக்குமான ஜிஎஸ் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பான முறையில் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது வந்து வகுப்பு நான்கு. ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். வகுப்பு நான்கில் பார்ட் டூ இப்போ பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நான் வீடியோ போட போட உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலை நம்ம வந்து கிளாஸஸ் போட போட உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஒன் பாயிண்ட் டூக்கு மேலே வரைக்கும் வந்து நம்ம பார்ட் ஒனில் கவர் பண்ணியிருப்போம். இப்போ ஒன் பாயிண்ட் டூலேருந்து பார்க்கலாம். வரலாற்று காலத்தை சேர்ந்த வேட்டையாடிகள், சேகரிப்பாளர்கள். நுண் கற்கருவிகளால் வேட்டையாடியும் உணவை சேகரித்தும் வாழ்ந்த மனிதர்கள் பிற்காலத்திலும், அதாவது புதிய கற்காலம், இரும்பு காலம், வரலாற்று காலத்தின் வளர்ச்சிக்கு பிறகும் கூட அப்படியே தங்கள் வாழ்க்கையை தொடர்ந்தார்கள். அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த வரலாற்றுக்கு முந்தைய காலம் இருக்கும் பற்றியா, அது மட்டும் இல்லாமல் புதிய கற்காலம், இரும்பு காலம், வரலாற்று காலம் இதெல்லாம் வந்தாலும் கூட உணவை சேகரித்து வாழ்ந்த பழக்கம் அப்படின்றது இப்போ வரைக்குமே இருந்துகிட்ருக்கு. நகரங்களில் வாழ்ந்த மக்கள் அதிக செல்வத்தை ஈட்டிய போது இம்மக்கள் விளிம்பு நிலை சமூகங்களின் ஒரு பகுதியாக ஆகியிருக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு எல்லாருமே ஈக்குவலாக சாப்பாடு அதுக்கு மட்டும்தான் வந்து முதல்ல தோன்ற மனிதர்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே வந்து நான் வளர வளர நாகரிகங்கள்லாம் வளர வளர நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, அவங்கள்ட்ட செல்வம் சேரும்போது அதை மற்றவங்களுக்கு கொடுக்கல. இப்போ எடுத்துக்காட்டுக்கு எனக்கு வந்து உணவு அதிகமாக கிடைக்குதுன்னா உணவு இல்லாதவங்களுக்கு நான் கொடுக்காம இருந்திருப்பேன். அப்போ என்ன ஆகுது, நான் செல்வந்தராகவும் என் கூட இருக்கிறவங்க ஏழையாகவும் மாறுறாங்க. இந்த மாதிரி வந்து உருவாகுது. அப்போ ஒரு விளிம்பு நிலை சமூகம் அப்படின்றது அந்த இடத்துல உருவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் தொலைதூரங்களில் உள்ள காடுகளில் வசிக்கும் மக்களையும் அந்தமான் போன்ற பகுதிகளில் வசிப்பவர்களையும் வேட்டையாடுதல், சேகரித்தல் வாழ்க்கை முறையை தேர்வு செய்த அத்தகைய சமூகத்தினராகவே நாம் கருதலாம். அதாவது வந்து வேட்டையாடுதல், சேகரித்தலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மனிதர்கள் இன்றளவும் இருக்க தான் செய்கிறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலும் இருபதாம் நூற்றாண்டிலும் அத்தகைய பல குழுக்கள் வாழ்ந்ததாக எர்கர், இந்த பேர் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ எர்கர் தர்ஸ்டன் அப்படின்றவர் வந்து தென்னிந்தியாவின் ஜாதிகளும் பழங்குடிகளும் அப்படின்ற ஒரு நூலில் பதிவு செஞ்சிருக்கார். ஸோ தென்னிந்தியாவின் ஜாதிகளும் பழங்கு பழக்கங்களும் அந்த சாரி பழங்குடிகளும் அப்படின்ற நூலுடைய ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா எர்கர் தர்ஸ்டன் அப்படின்றது. எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, நம்மளுடைய நாட்டில் ஜாதி வந்து டன் கணக்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ தர்ஸ்டன் அப்படின்றது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து பழங்குடிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓரளவு இருக்காங்க, அதே அளவு ஜாதிகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து இருபதாம் நூற்றாண்டில் அந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு அந்த டைமில் பல குழுக்கள் வாழ்ந்திருக்காங்கன்றதை எழுதியிருக்கிறாரு. அவர்களை நாகரிக முதிர்ச்சியற்றவர்களாக கருதுவது தவறு. மாறாக வேட்டையாடுதல், உணவை சேகரித்தல் என்னும் வாழ்க்கை முறையை தேர்வு செய்தவர்களாகவே கருதணும். அதாவது வந்து டக்குன்னு ஒருத்தவங்களை வேட்டையாடி அவங்கள ச இப்போ ஒரு புலியோ ஏதோ ஒன்று வந்து விலங்கு போகுதுன்னா டக்குன்னு அவங்க வந்து வேட்டையாடி அதை சாப்பிட்ருவாங்க. ஸோ வந்து அவங்க வேட்டையாடி சாப்பிட்றாங்க அப்படின்றதுக்காக அவங்க வந்து கெட்டவங்கன்னு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அந்த வேட்டையாடி சாப்பிட்றதை இப்போ எப்படி நம்ம வந்து செடிகள்லேருந்து பழங்களை பிடுங்கி சாப்பிட்றோமோ அது மாதிரி தான் நம்மளுக்கு உணவு தேவைன்ற மாதிரி தான் அவங்களும் உணவு தேடுறாங்க. ஆனால் அவங்க வேட்டையாடி சாப்பிட்றாங்க. ஸோ அவங்கள அப்படி நினைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சிந்து நாகரிகம் உச்சத்தில் இருந்தபோது தமிழ்நாட்டின் நுண் கற்கருவிகளை பயன்படுத்தும் வேட்டையாடி சேகரிப்பாளர்கள் வாழ்ந்தார்கள். அதாவது சிந்து நாகரிகம் அப்படின்றது நம்மளுடைய இந்தியா இது இருக்குது அப்படின்னா இந்த வட இந்தியாவில் இருக்கக்கூடியது, தென்னிந்தியாவில் இங்கே தமிழ்நாடு இங்கே இருக்குது. ஸோ தமிழ்நாட்டில் அப்போ சிந்து நாகரிகம் இங்கே இருந்துச்சுன்னா இங்கே என்ன இருந்திருக்கும்னு கேள்வி வரும் இல்லையா? ஸோ இங்கே இருந்தவங்க வந்து வேட்டையாடி சேகரிக்கிறவங்களா இருந்திருக்காங்க. புதிய கற்காலத்தில் வேளாண்மை செய்வதும் கால்நடைகளை மேய்ப்பதுமாக இருந்த மக்கள் ஆந்திரா, கர்நாடக பகுதிகளில் வசிச்சாங்க. அதாவது வேட்டையாடி சேகரிப்பாளர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. அதே டைமில் புதிய கற்காலத்தில் மற்ற நாடுகளில் எது இதில் ஆந்திராவில் கர்நாடகாவில் யார் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா கால்நடைகளை மேய்ச்சிட்டு வேளாண்மை செஞ்சுட்டு இருந்த மக்கள்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம், இடைக்கற்கால பண்பாட்டின் சிறப்பு இயல்புகள். அதாவது இடைக்கற்காலம் அப்படின்றது நல்லா பார்த்துக்கணும், ஓகேங்களா? ஸோ கற்காலம் அப்படின்றதுலேயே வந்து மூன்றாக பிரியுது, பழங்கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம்னு. அதில் பழங்கற்காலத்தில் மூணாக பார்த்துருப்போம், ஓகேங்களா? மேல் பழங்கற்காலம், இடைப்பழங்கற்காலம், இந்த மாதிரி பார்த்துருப்போம். அதுக்கு அடுத்தது இடைக்கற்காலம். இடைக்கற்காலம் வேறு, இடைப்பழங்கற்காலம் வேறு. இது நம்ம பார்ட் ஒன்ல தெளிவாகவே பார்த்துருப்போம், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்குறது இடைக்கற்காலத்துடைய சிறப்பியல்புகள் பார்க்கலாமா? இடைக்கற்கால மக்கள் ஓரளவு நிரந்தர மற்றும் தற்காலிக குடியிருப்புகளில் வசிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து சுத்தமாக ரொம்ப நாடோடிகளாக இல்லாமல் ஓரளவுக்கான அந்த குடியிருப்புகளில் வாழ்ந்திருக்காங்க. குகைகளையும் திறந்த வெளிகளிலும் வசித்தார்கள். இறந்தோர்களை புதைத்தார்கள். அவர்களுக்கு கலைத்திறன் இருந்திருக்கிறது. விரிவான புவியியல் பகுதிகளில் அவர்கள் பரவியிருந்தனர். இக்காலகட்டத்திலிருந்து இந்தியாவின் பல பகுதிகளில் பண்பாட்டு தொடர்ச்சியை காண முடிகிறது. அவர்களின் நுண்கருவிகள் சிறிய விலங்குகளையும் பறவைகளையும் வேட்டையாட உதவின. பெரிய பெரிய கருவிகள் மட்டும் இல்லாமல் நுண்கருவிகள் வச்சிருந்தாங்க. அது இதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வாசிக்கும் போதே வந்து நமக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் இடைக்கற்காலத்தில் இருந்திருக்கு அப்படின்றத நமக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு இது எப்படி கேட்பாங்க? இடைக்கற்காலத்தில் இறந்தோரை புதைக்கும் வழக்கம் இருந்தது, இந்த கூற்று சரியா தவறா, இந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க, ஓகேங்களா? ஒரு நான்கு கூற்றுகளை கொடுத்துட்டு அதில் ஒரு கூற்றை இந்த கூற்று இடம்பெறும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது இந்த மாதிரி கூற்று காரணங்களில் தான் வரும் அதிகமாக, ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்க்கலாம் ஒன் பாயிண்ட் த்ரீ தொடக்க நிலை ப புதிய ச கற்கால பண்பாடுகளும் வேளாண்மையின் தொடக்கமும். அதாவது வந்து புதிய கற்காலத்திலேயே தொடக்க நிலை என்ன அப்படின்ற மாதிரி ஏர்லி நியோலித்திக் கல்ச்சர். வேளாண்மை, விலங்குகளை பழக்கப்படுத்துதல் ஆகியவற்றின் தொடக்கமாக புதிய கற்காலம் இருந்தது. அதாவது வந்து கற்காலம் அப்படின்றது கற்களை அவங்க பயன்படுத்தியிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உணவை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வேளாண்மையும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடாம சில விலங்குகளை பழக்கப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த டைமில்? புதிய கற்காலத்துடைய தொடக்கத்தில். இந்திய வரலாற்றில் இது ஒரு முக்கியமான கட்டமாகும். புதிய கற்கால பண்பாட்டின் பழமையான சான்றுகள் எகிப்தின் செழுமை புரை பகுதி, மெசொப்பொட்டேமியா, சிந்து பகுதி, கங்கை பள்ளத்தாக்கு, சீனா இந்த இடங்களில் காணப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது புதிய கற்காலம் அப்படின்றது அதிகமாக நிலவி இருக்குது எங்கே அப்படின்னா வட இந்தியா சைடு தான். நம்ம தென்னிந்தியா சைடு அதிகமாக இல்லை, ஓகேங்களா? எப்படி சொல்கிறோம்? ஏன்னா கங்கை, அதுக்கப்புறம் சீனா அப்படின்னா நம்ம வட இந்தியாவுக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய பகுதி தான். அப்போ தென் அப்படின்ற அந்த இடத்துக்கே வரலை, ஓகேங்களா? ஸோ எகிப்து அப்படின்றது ப்ளஸ் இது இல்லாமல் சிந்து பகுதிகள் எல்லாமே, சிந்து பகுதி, மெசொப்பொட்டேமியா எல்லாமே நம்மளுடைய இந்தியாவோட வடமேற்கு பகுதிகள் தான். அடுத்தது பார்க்கலாம்.
சாரி மெசபடோமியான்றது வந்து அது ஒரு தனி நாகரிகம். ஓகேங்களா? ஸோ மொஹஞ்சதாரோன்றது நம்மளுடைய மே வடமேற்கில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட சேர்ந்தது. மெசபடோமியான்றது தனி நாகரிகம், சுமேரிய நாகரிகம்னு சொல்லலாம். ஏறத்தாழ பொது ஆண்டுக்கு முன் பத்தாயிரத்துலேருந்து ஐந்தாயிரத்துக்கு இடைப்பட்ட காலத்தில் இவ்விடங்களில் வேளாண்மை தோன்றி பண்பாடு வந்து வளர்ச்சிக்கு வழிவகுத்தது. அதாவது வந்து ஒவ்வொன்றும் இப்போ வேளாண்மை செஞ்சாங்கன்னா அது எந்த டைம் டு எந்த டைமுக்குள்ளே அவங்க கற்றுருந்துருப்பாங்க அப்படின்ற ஒரு அனுமானம் அதை தான் சொல்லியிருக்காங்க. பத்தாயிரம் டு ஐயாயிரம்குள்ளே அவங்க கற்றுக்கலாம் கற்றுருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தாவரங்களையும் விலங்குகளையும் பழக்கப்படுத்தியதன் மூலமாக உணவு தானியங்கள், கால்நடை தீவனங்கள் ஆகியவற்றின் உற்பத்தியும் விநியோகமும் நல்லாவே வந்து அவங்களுக்கு அதிகரிச்சிருக்கு. ஸோ அது மூலமாக உணவு ஈட்டவும் அப்புறம் ப்ள ப்ளஸ் பார்த்தோன்னா அப்படின்னா பணம் ஈட்டவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆறுகளின் மூலம் படியும் செழிப்பான மண் வேளாண்மையை மேம்படுத்தி படிப்படியாக தானிய உற்பத்தியோட உபரியின் அளவை வந்து அதிகரிச்சிருக்கு. பழம்பெரும் நாகரிகங்களின் தோற்றி தோற்றத்துக்கு அந்த உபரி உணவு அப்படின்றது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ நாகரிகம் அப்படின்றது பழம்பெரும் நாகரிகம்னா தோன்றதுக்கு இந்த இது வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்கலாம். பெரிய கிராமங்கள் தோன்றின, மட்பாண்டங்கள் செய்யும் தொழில் வளர்ந்தது, நிரந்தர இருப்பிடங்கள் கட்டப்பட்டன. எனவே இக்காலத்தின் பண்பாட்டு வளர்ச்சிகள் மொத்தமாக புதிய கற்கால புரட்சி எனப்படுகின்றன. அடுத்தது பார்க்கலாம். ஸோ புதிய கற்கால புரட்சி அப்படின்றது வந்து நல்ல மட்பாண்டங்கள் செய்யக்கூடிய தொழில், அப்புறம் நிரந்தர இருப்பிடங்கள்லாம் வளர வளர அதை புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இடைக்கற்காலத்தில் ஒரு தற்காலிகமான குடியிருப்பு தான் இருந்துச்சு. ஸோ வந்து அப்போ புதிய குடியிருப்பு உருவாகுது அப்படின்னா அதை வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக இதை புதிய கற்காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவின் புதிய கற்கால பண்பாடு வெவ்வேறு வட்டார பண்பாடுகளாக பிரிகின்றது. அவை வெவ்வேறு காலகட்டங்களில் வளர்ந்தன. இந்தியாவின் வடமேற்கு பகுதியிலும் பாகிஸ்தானிலும் தொடக்க காலத்திலேயே தோன்றியது. அதுதான் ரொம்ப முக்கியம். புதிய கற்கால பண்பாடுன்றது இந்தியாவிலையும் சரி, வடமேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் இந்தியாவில் மெயினாக, அதுக்கப்புறம் பாகிஸ்தானில் ஸ்டார்டிங்லேயே வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு. வடகிழக்கு இந்தியாவில் புதிய கற்கால பண்பாடுகள் மிகவும் பிந்தைய காலத்தில், அதாவது வந்து கிட்டத்தட்ட தொடக்க வரலாற்று காலத்தில் தான் தோன்றியிருக்கு. அதாவது புதிய கற்காலம் அடுத்து தான் தொட வரலாற்று காலத்தோட தொடக்கம் வரும். இந்த புதிய கற்காலம் இங்கே ஆரம்பித்து அப் லாஸ்ட் வரைக்கும் ரீச் ஆகவே இல்லை. வடகிழக்கு மாநிலங்களுக்கெல்லாம் லாஸ்ட்டில் அந்த வரலாற்று காலம் தொடங்க போது தான் தெரியுது. வடமேற்கு இந்தியாவில் புதிய கற்கால பண்பாடு, ஏன்னா வடகிழக்குக்கு தான் லேட்டாக தானே பரவுச்சு, வடமேற்குல தானே முதல்ல பரவுச்சு, அதை கொடுத்துருக்காங்க. மனிதர்களையும் இது வந்து நியோலித்திக் கல்ச்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மனிதர்கள் தாவரங்களையும் விலங்குகளையும் பழக்கப்படுத்தியதற்கான சான்றுகளை கொண்டிருப்பதால் கொண்டிருப்பதில் வடமேற்கு இந்தியாவின் புதிய கற்கால பண்பாடு அப்படின்றது ரொம்ப பழமையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்கலாம். மெஹர்கர், ராணா குண்டாய், சாராய் காலா, ஜலில்பூர் ஆகியவை புதிய கற்கால பண்பாடு நிலவிய சில இடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடங்கள் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்குது. ஸோ வந்து எந்தெந்த இடங்கள் அப்படின்னா மெஹர்கர் இருக்குது, ராணா குண்டாய், சாராய் காலா, ஜலில்பூர், இந்த இடங்கள்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம். ஏறத்தாழ ஏழாயிரமை சார்ந்ததாக கணிக்கத்தகுந்த தொடக்ககால சா கற்கால அந்த பண்பாட்டுக்கான சான்றுகள் மெஹர்கரில் கிடைத்திருக்கு. இது வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா சின்னதிலே பார்த்துருப்போம். புதிய கற்காலத்தோடைய தொடக்கம் கிட்டத்தட்ட சிந்துக்கு முன் முற்பட்டதாக இருக்கலாம், ஏழாயிரத்துக்கு முன்னாடி இருக்கலாம் மெஹர்கர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்துருப்போம். ஸோ வந்து ஏழாயிரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா மெஹர்கர். இது வந்து தொடக்க கற்கால பண்பாட்டுக்கான சான்றாக சொல்கிறாங்க.
ஸோ கோதுமையும் பார்லியும் வந்து அந்த டைமில் பதி ப நல்லா வந்து பயிரிட்டிருக்காங்க. செம்மறியாடு, வெள்ளாடு, கால்நடைகள் இதெல்லாமே வளர்த்துருக்காங்க. இந்த பண்பாடு வந்து சிந்து நாகரிகத்துக்கு முந்தையது. எது அப்படின்னா இந்த மெஹர்கரில் நிகழ்ந்த ஒரு பண்பாடை சொல்லலாம். மெஹர்கரில் நிலவிய புதிய கற்கால பண்பாட்டின் முதல் பண்பாட்டு காலம் அப்படின்றது ஏழாயிரம்லேருந்து ஒரு ஐயாயிரத்தி ஐநூறாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ புதிய கற்காலமாகவே இருந்தாலும் அதில் தொடக்கம் இருக்கும், பிந்தையது இருக்கும், நடுவில் இருக்கும், இந்த மாதிரி இருக்காது. அப்போ ஃபஸ்ட்டு பண்பாட்டு காலம்ன்றது ஏழாயிரம்லேருந்து ஐயாயிரத்தி ஐநூறாக இருக்கலாம். இப்பண்பாட்டை சேர்ந்தவர்கள் மட்பாண்டங்களை அவங்க வந்து பயன்படுத்தலை. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த பண்பாட்டு மட்பாண்டங்களை பயன்படுத்தலை. ஆனால் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், புதிய கற்கால புரட்சி அப்படின்றது நமக்கு வந்து மட்பாண்டங்களை பயன்படுத்தி இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே வந்து பயன்படுத்தலை. ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஸ்டார்டிங்கில் பயன்படுத்தலை, போக போக தான் பயன்படுத்தியிருக்காங்க. அறுவரிசை பார்லி. அடுத்தது பார்த்தோன்னா எம்மர் கோதுமை, எய்கான் கோதுமை, இலந்தை, பேரீச்சை இதெல்லாமே வந்து அவங்க பரி பயிற்று பயிரிட்டிருக்கிறாங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த கற்காலத்தை சேர்ந்தவர்கள். ஓரளவு நாடோடியாக வாழக்கூடிய, மேய்ச்சலில் ஈடுபடக்கூடிய அப்படின்னு பார்த்தாலும் கூட மையமான தங்குமிடம் கொண்டவங்களாகவும் இவங்க இருந்திருந்திருக்காங்க. ஆடு மாடுகளை பழக்கப்படுத்தி இருந்திருக்கிறாங்க. இவர்கள் ஓரிடம் ஓரளவு வந்து இடம் விட்டு இடம் குடிபெயரக்கூடிய நாடோடி கால்நடை மேய்க்கும் குழுவினர் ஆவர். ஈரமண்ணால் வீடு கட்டினார்கள், இறந்தோரை புதைத்தார்கள். சங்கு, சுண்ணாம்புக்கள், அதுக்கப்புறம் நீல வண்ணக்கல், ரத்தினக்கல், வைடூரியம், மணல்கள் ஆகியவற்றில் செய்யப்பட்ட அணிகலன்களை வந்து இவங்க அணிஞ்சிருந்திருக்கிறாங்க. ஸோ வந்து வீடு வந்து ஈட்ட மண்ணால் கட்டியிருக்கிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா நல்லா வந்து ஓரளவுக்கு அவங்க செழிப்பாகவே இருந்திருக்காங்கன்றதுக்கான ஒரு ஆதாரமாக இதை சொல்லலாம். அடுத்தது மெஹர்கர் புதிய கற்கால கட்டத்துடைய இரண்டாம் காலகட்டம் அப்படின்றது. முதல் காலகட்டம்ன்றது ஏழாயிரம்லேருந்து ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும். அடுத்த காலகட்டம்ன்றது ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரத்தி எட்நூறு வரைக்கும். ஸோ மூன்றாவது காலகட்டம்னு பார்த்தோம்னா நாலாயிரத்தி எட்நூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு. ஸோ முதிய கற்காலத்தோடதை அந்த மெஹர்கரை பொறுத்து மூணாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஸ்டார்டிங்கில் இருக்கிறது வந்து ஏழாயிரம்ல ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்ட் ஆகி நமக்கு ஐயாயிரத்தி ஐநூறுல முடியுது. அடுத்தது ஐயாயிரத்தி ஐநூறுல ஸ்டார்ட் ஆகி நாலாயிரத்தி எட்நூறுல முடியுது. அடுத்தது வந்து நாலாயிரத்தி எட்நூறுல ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு, அதாவது மூவாயிரத்தி ஐநூறுல முடியுது. இக்காலகட்டங்களில் மட்பாண்ட தொழில்நுட்பத்துக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு. சுடுமண் உருவங்களும் பளபளப்பான ஒப்பனை பான் மட்பாண்டங்களின் மணிகள் இதெல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பெண்கள் அணிந்த அணிகலன்களுக்கான சான்றுகளும் கண்டறியப்பட்டுள்ளன. பதகஸ்தான், அதாவது வந்து பதக்ஷானில் மட்டுமே கிடைக்கக்கூடிய வைடூரியம் இங்கு கிடைப்பதை நெடுந்தூர வணிகத்துக்கான சான்றாக கொள்ளலாம். அதாவது பதக்ஷானில் மட்டும்தான் வைடூரியம் அப்படின்றது கிடைக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடியது இங்கே இருந்திருக்கு. எப்படி இருந்திருக்கும்? அங்கேருந்து இவங்க வணிகம் செஞ்சு அந்த பொருளை இங்கே கொண்டு வந்திருக்கலாம் வைடூரியத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிந்து நாகரிகத்தின் முதிர்ந்த கட்டத்தின் தோற்றத்துக்கு பிறகு மெஹர்கர் கைவிடப்பட்ட நகரமானது. அதாவது வந்து சிந்துவெளி நல்லா வளர வளர வந்து உங்களுக்கு மெஹர்கர் அப்படின்றது வந்து நமக்கு என்னாகுது, வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது மெஹர்கரில் தொடக்க கால பல் மருத்துவம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். மனித மூதாதையருக்கு மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் குறித்த அறிவு வந்து இருந்திருந்திருக்கு.
வரலாற்றுக்கு முந்தைய காலத்துலேருந்து அவர்களால் வந்து உடல் நலத்தை பராமரிக்க முடிஞ்சது. வாழ்க்கை முறை மாறிய போது புதிய நோய்கள் அவங்களுக்கு உருவாகி இருக்குது. அதுக்கான மருந்துகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. புதிய கற்காலத்திலேருந்து மக்கள் அரைத்த தானியங்களையும் சமைத்த உணவுகளையும் உண்ண தொடங்கினர். அது வரைக்கும், அதுக்கு முன்னாடி இருக்க வரைக்கும் அப்படி சாப்பிடாம இப்போ வந்து அரைச்சு சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போ? புதிய கற்காலத்தில். இது பல்கோரல்களுக்கும் பில பிற உடல் பிரச்சனைகளுக்கும் வழிவகுத்தது. ஏன்னா முதல்ல அவங்க அரைச்சோ சமைச்சோ சாப்பிடல, புதுசாக அவங்க சாப்பிடும்போது அது நிறைய கோளாறுகளை நம்மளுடைய உடலை ஏற்படுத்துது. உயிருள்ள ஒரு மனிதனின் பல்லில் துளையிட்டதற்கான மிக பழமையான சான்று மெஹர்கரில் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ பல் மருத்துவம் அப்படின்றது ஓரளவுக்கு அங்கே இருந்திருக்குன்ற அந்த முகவுரையை நமக்கு இந்த இடத்துல காமிக்குது. முகவுரை அப்படின்றது முன்னுரை. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். இப்போ இதில் ஓவராலாக சொல்ல வர்றது அப்படின்றது மெஹர்கரை எப்படி காலகட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. ஸோ வந்து ஓரளவுக்கு அவங்க நல்லா டெவலப் ஆயிருக்காங்க அப்படின்றத தான் இந்த இதில் சொல்லியிருக்காங்க. புதிய கற்கால பண்பாடுன்றது எங்கெங்கே நிகழ்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஃபுல்லாக நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் டாட் வச்சிருக்கிறது எல்லாமே அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள். ஸோ இந்த முக்கோணம் எல்லாமே நவீன நகரங்கள். ஓகேங்களா? அதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடியதில் மெஹர்கர் தான் நம்ம இப்போ பார்த்தது. மெஹர்கர்ன்றது நம்மளுடைய சிந்துக்கு அப்பால் இருக்கக்கூடியது. அடுத்தது பார்க்கலாம். காஷ்மீரில் புதிய கற்கால பண்பாடு. இப்போ நம்ம பார்த்தது வந்து புதிய கற்கால பண்பாடு தான். இப்போ மேலே இருக்கிறதுலையும் நம்ம பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள். ம் இப்போ நம்ம பார்த்தது வடமேற்கு இந்தியாவில் புதிய கற்கால பண்பாடு எப்படி இருந்தது வடமேற்கில். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதில் அப்படின்னா காஷ்மீரில் புதிய கற்கால பண்பாடு அப்படின்றத பார்க்க போகிறோம். காஷ்மீர் பகுதி அப்படின்றது வந்து இப்போ இதுதான் இந்தியானா இங்கே மேலே இருக்கக்கூடிய பகுதி. ஓகேங்களா? ஜம்மு அண்ட் காஷ்மீர் இது எல்லாமே மேலே இருக்கக்கூடிய பகுதி. ஸோ காஷ்மீர் பகுதியில் நிலவிய புதிய கற்கால பண்பாடும் ஹரப்பா நாகரிகம் ஒரே சமகாலத்தவை. அதாவது ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சிந்துவெளி நாகரிகத்தை சொல்லலாம். மூவாயிரத்தி முந்நூறில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும். ஸோ அதுவும் காஷ்மீரில் வந்து புதிய கற்கால பண்பாடும் நிலவுனது ஒரே டைம் தான். இக்காலகட்டத்தை சேர்ந்த முக்கியமான ஆய்விடம்னு சொல்லலாம்னா பர்ஷாஹோம் சொல்லலாம். பெருங்கற்காலத்துக்கும் தொடக்க வரலாற்றுக்கும் சான்றாக இருக்குது. எது அப்படின்னா இந்த பர்ஷாஹோம்ன்றது கற்காலத்துக்கும் சான்றாக இருக்குது, தொடக்க வரலாற்று காலத்துக்கும் இந்த பர்ஷாஹோம்ன்றது ஸ்டா சான்றாக இருக்குது. இங்கு மக்கள் குளிரிலிருந்து காத்துக்கொள்றதுக்கு ஏறத்தாழ நான்கு அடி ஆழம் கொண்ட குழி வீடுகளில் வசிச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம நிலத்துக்கு மேலே வீடு கட்டுற மாதிரி அவங்க கட்டாமல் நாலு அடி அடியில் போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா குளிர்லேருந்து தங்களை காத்துக்கொள்கிறாங்க. முட்டை வடிவம் கொண்ட இவ்வீடுகள் அடிப்பகுதியில் அகலமாகவும் மேல் பகுதி குறுகியதாகவும் இருந்தது. இவற்றுக்கு அருகே ஒரு வேயப்பட்ட கட்டுமான தூண்கள் அந்த இதை வந்து ஊன்றுவதற்கான ஒரு குழிகளை வந்து காண முடியுது. புதிய கற்காலத்தில் காஷ்மீரில் வளர்ப்பு விலங்குகளை விலங்குகளாக எதை எதை பயிர் பார்த்துருக்காங்க அப்படின்னா செம்மறியையும் வெள்ளாட்டையும் பார்த்துருக்காங்க. தாவரங்களை பயிரிட்டிருக்காங்க. பர்சாஹோமை சேர்ந்த புதிய கற்கால மக்கள் வந்து ஹரப்பா மக்களோட வணிகத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஸோ பர்சாஹோம்ன்றது புதிய கற்காலத்துக்கும் இது, வரலாற்று தொடக்க காலத்துக்கும் இது. அங்கேருந்து இங்கே ஹரப்பா கூட நல்லா வந்து வணிகம் செஞ்சுருக்காங்க இந்த புதிய கற்கால மக்கள். கையால் வனைந்த மட்பாண்டங்களையும் எலும்பினால் ஆன கருவிகளையும் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. கற்கோடாரி, உளி, வாய்ச்சி. வாய்ச்சின்றது மரம் செதுக்கக்கூடிய ஒரு கருவி. உலக்கை, மத்து இந்த கருவிகள் வந்து மக்கள்கிட்ட இருந்திருக்கு. குளிரை தாங்கி பிடி தாக்கு பிடிப்பதற்கான துணியில் விலங்குகளின் தோலை சேர்த்து தைப்பதற்கான குத்தூசிகள் வந்து பயன்படுத்தப்பட்டன. அதாவது வந்து அவங்க என்னென்ன பயன்படுத்தியிருக்காங்கன்ற ஒரு பொருள் தான் இதை கொடுத்துருக்காங்க.
இது வரைக்கும் பார்க்காத ஒன்று எது அப்படின்னா தைப்பதற்கு அவங்க குத்தூசிகள் பயன்படுத்தியிருக்காங்கன்றது இது வரைக்கும் நமக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ வந்து குத்தூசிகள் அப்படின்றது இந்த புதிய கற்காலத்தில், அதுவும் காஷ்மீரில் இருக்கக்கூடியதில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. தோள்களை கொண்டு வேலை செய்து செதுக்குவதற்கான அல்லது சீவுவதற்கான கருவியை மக்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நிறைய கண்டென்ட் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நமக்கு பழங்கற்காலம்னா என்ன, அதில் இடைக்கற்காலம்னா என்ன, அதில் புதிய கற்காலம்னா என்ன, அதில் பழையங்கற்காலத்திலேயே மூணு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ மேல் பழங்கற்காலம் இந்த மாதிரி இருக்கிறதுனா என்ன அப்படின்ற ஒவ்வொன்றும் சின்ன சின்னதாக நம்ம படிச்சாகணும். ஓகேங்களா? ஏன்னா இது இந்தியாவில் நிலவக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இந்தியாவில் நிலவி இருக்குது அப்படின்னா அதை பற்றி நம்ம பேசிக்காக தெரிஞ்சுட்டு தான் நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்து மூவ் பண்ண முடியும். ஸோ கொஞ்சம் போர் அடித்தாலுமே நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் மார்க் தான் முக்கியம், நமக்கு தேவை அந்த பணி. ஓகேங்களா? ஸோ அயர்வு இல்லாமல் உழைச்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சாத்தியம் அப்படின்றத மட்டும் நினைவில் வச்சுட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து போகலாம். புதிய கற்காலத்தின் இரண்டு கட்டங்கள் அப்படின்றது இங்கே வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. செராமிக், செராமிக் அல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக வந்து பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செராமிக் அல்லாத கட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மட்பாண்ட தொழில்நுட்பத்துக்கான அடையாளங்க அங்கே இல்லை செராமிக் இல்லாததில். செராமிக் கட்டத்தில் அப்படின்னா மட்பாண்டங்கள் நல்லா வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இந்த டைமில் மக்கள் வந்து சேற்று மண்ணாலான வீடுகளை பயன்படுத்தி இருந்திருக்காங்க. செம்பாலான அம்புகளை செஞ்சுருக்காங்க. கருப்பு நிற மட்பாண்டங்களையும் அகேட், கார்னிலியன் கல்மணிகளையும் வண்ணம் பூசப்பட்ட பானைகளையும் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்கு காணப்படும் ஒரு புதைக்குழியில் காட்டு நாயின் எலும்பும் மான் கொம்பும் காணப்படுகிறது. ஸோ வந்து அப்போ காட்டு நாயோடைய பயன்படும், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மான் கொம்புகள்லாம் அங்கே வந்து இருந்திருக்கிறத வச்சு அங்கே இந்த விலங்குகள்லாம் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அடுத்தது பார்க்கலாம். சூரியன், நாய் ஆகியவை இடம்பெறும் ஒரு வேட்டை காட்சி செதுக்கப்பட்டுள்ள ஒரு கல்லும் இங்கே இருக்குது. ஸோ வந்து புதிய கற்காலத்தில் காஷ்மீரில் நிலவுனதை பதிவு செய்யறதுக்கான ஒரு ஓவியம் லெவலுக்கு கூட அந்த கல்லில் இருந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வேட்டை காட்சி எது அப்படின்னா சூரியன், நாய். அடுத்தது கோதுமை, பார்லி, பட்டாணி, பருப்பு ஆகியவற்றுக்கான விதைகள் அகழாய்வு போதில் கிடைத்துள்ளது. ஸோ அவங்க அதை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம நெல் அப்படின்றது தென்னிந்தியா பக்கம் இருக்கக்கூடியது. அவங்க சைடில் கோதுமை, பார்லி, பட்டாணி, பருப்பு தான். அடுத்தது கால்நடைகள் செம்மறியாடு, வெள்ளாடு, பன்றி, நாய், சில பறவைகள் ஆகியவை வந்து நல்லா இவங்க பழக்கப்படுத்தி இருந்திருக்காங்க. சிவப்பு மான், காஷ்மீர் கலைமான், வரையாடு, கரடி, ஓநாய் போன்ற காட்டு விலங்குகளின் எலும்புகள் அவங்க வேட்டையில் ஈடுபட்டதை வந்து நமக்கு காமிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நினைவு சின்னமாக குத்துக்கள் எழுப்பப்படும் வழக்கம் பெருங்கற்காலத்தில் இருந்தது. ரொம்ப முக்கியம். அந்த குத்துக்கள் எழுப்பப்படும் வழக்கம் எந்த கற்காலத்தில் இருந்ததுன்னு கேட்டாங்க அப்படின்னா பெருங்கற்காலத்தில் இருந்திருக்கு. அக்கால மக்கள் வந்து சிவப்பு நிற மட்பாண்டங்களையும் உலோகப் பொருள்களையும் பயன்படுத்தியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து சிவப்பு நிற மட்பாண்டங்கள் தான் பயன்படுத்தியிருப்பாங்க. ஓவியம் தீட்டதாக இருந்தால் கருப்பு நிறத்தில் ஓவியம் தீட்டியிருப்பாங்க. இதை நம்ம அடிக்கடி நிறைய இதில் பார்த்துருப்போம். இங்கேயும் அதே மாதிரி தான் இவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிவப்பு நிற மட்பாண்டங்களை பயன்படுத்தியிருக்காங்க. பருப்பு வகை பயன்பாடு அவர்களுக்கு மத்திய ஆசியாவுடன் இருந்த தொடர்பை குறிக்கிறது. அதாவது பருப்பு வகை அப்படின்றது அவங்க கிட்ட விளையாடாமல் இருந்தாலும் மத்திய ஆசியா கூட கனெக்ட் வச்சுட்டு பருப்பு வகையும் அவங்க வணிகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. ஹரப்ப நாகரிகத்துடன் இவங்களுக்கு வந்து தொடர்பு இருந்திருக்கலாம். யாருக்கு அப்படின்னா இந்த காஷ்மீர் புதிய கற்கால பண்பாட்டில் இருந்தக்கூடிய மக்களுக்கு ஹரப்ப நாகரிகத்து மக்களுக்கும் வந்து கொஞ்சம் தொடர்பு இருந்திருக்கலாம்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கங்கை சமவெளியிலும் மத்திய இந்தியாவிலும் புதிய கற்கால பண்பாடு. கங்கை சமவெளியிலும் மத்திய இந்தியாவிலும் லேகுர தெய்வா ப்ளஸ் சோபானி முண்டா அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த இடங்களில் புதிய கற்கால பண்பாடு நிலவியதாக கருதப்படுது. அதாவது புதிய கற்காலம் அப்படின்றது மூன்று பகுதிகளில் நிலவுது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது காஷ்மீரில், இப்போ பார்க்க போகிறது கங்கை சமவெளியில். இப்போ நம்மளோட இந்தியா மேப் இதுதான் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடியதான் காஷ்மீர், காஷ்மீரில் நிலவிருக்கு. ஸோ இங்கே தான் யமுனா கங்கா ஆறுகள் ஓடுது. ஸோ இதுதான் கங்கை சமவெளின்னு சொல்கிறோம். ஸோ இங்கேயும் நிலவி இருக்குது. அப்போ வந்து இதை தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நமக்கு சொன்னது வடமேற்கில் நிலவி இருக்குது. அப்போ புதிய கற்காலம்ன்றது வடமேற்கில் இருந்திருக்கு, காஷ்மீரில் இருந்திருக்கு, ப்ளஸ் கங்கை சமவெளியில் இருந்திருக்கு. கங்கை சமவெளிக்கு காஷ்மீருக்கும் ப்ளஸ் மேற்கிற்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்ற லெவலுக்கு தான் இந்த பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. கங்கை சமவெளியிலும் மத்திய இந்தியாவிலும் லேகுரதேவா அதுக்கப்புறம் சோபானி முண்டா இந்த இடத்துல எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ப்ளஸ் அடுத்து பார்த்தோம்னா தொடக்க காலத்திலே, அதாவது ஆறாயிரத்தி ஐநூறுலேயே வந்து நெல் சாகுபடி அங்கே நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. எங்கே லேகுர தேவால நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. அப்போ மெயினாக நெல் அப்படின்றது ரொம்ப முக்கியம். காரணம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பட்டாணி, கோதுமை இந்த மாதிரி தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். ஸோ நெல் அப்படின்ற அந்த சாகுபடி நடந்ததுக்கானது வந்து லேகுர தேவால ஆயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறு அந்த டைமில் கிடைக்குது. மத்திய இந்தியாவில் புதிய கற்கால பண்பாடு நிலவிய இடங்கள் கயிற்றின் தடம் பதிக்கப்பட்ட மட்பாண்டங்களால் அடையாளம் காணப்படுகிறது. கோல்டிவா, சிரந்த், செனுவார், மககரா ஆகியவை முக்கிய புதிய கற்காலங்க ஆய்விடங்களாகும். புதிய கற்கால ஆய்விடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கோல்டிவா, சிரந்து, செனுவர், மககரா. இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா புதுசாக வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு கோல் செட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி. புது அப்படின்னா கோல் அப்படின்றத வச்சுக்கோங்க. அடுத்தது சிரந்த், ஓகேங்களா. ஸோ நம்ம சிரந்த் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் செனுவார், அதுக்கப்புறம் மககரா. ஸோ இந்த பிளே பேர்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பட் வேறு வழியில் புதிய கற்கால வாழிடங்கள் எங்கெங்கே இருந்துச்சோ, ஆய்விடங்கள் எங்கெங்கே இருந்துச்சு அப்படின்றத படிக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த இடங்களும் மட்பாண்டங்கள் செய்தல், தாவரம் வளர்த்தல், விலங்குகளை பழக்கப்படுத்துதல் ஆகிய செயல்பாடுகளுக்கான சான்றுகளாகவும் இருந்திருக்கு. அறுவரிசை பார்லி, பல வகைப்பட்ட கோதுமை, நெல், பட்டாணி, பச்சைப்பயிறு, கொண்டைக்கடலை, கடுகு, ஆளி, பலா ஆகியவை பயிரிடப்பட்டதற்கான முழுமையான சான்றுகள் இங்கெல்லாம் கிடைத்துள்ளன. இதில் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா நெல், ஓகேங்களா. ஸோ வந்து இது ஏன்னா இது வரைக்கும் இருக்கக்கூடியதில் நெல் கிடைக்கல. அப்போ வந்து நமக்கு கங்கை சமவெளியில் நெல் கிடைச்சிருக்குன்றது ரொம்ப முக்கியம். அப்புறம் கடுகு, ஆளி, பலா இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. காட்டு விலங்குகளின் எலும்புகளுடன் செம்மறியாடு, வெள்ளாடு, ஏனைய கால்நடைகள் ஆகியவற்றின் எலும்புகளும் இங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கு. புதிய கற்கால மனிதர்கள் மேல்புறத்தில் கயிற்றின் தடம் பதிக்கப்பட்ட மட்பாண்டங்களை வந்து பயன்படுத்தி இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ புதிய கற்கால மனிதர்கள் வந்து கயிற்றின் தடம் பதிக்கப்பட்ட மட்பாண்டங்களை பயன்படுத்தியிருக்காங்க. நுண்கற்கள், எலும்பு, மான் கொம்பு ஆகியவற்றால் ஆன கருவிகளும் சுடுமண் பொருள்களும் பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஸோ சுடுமண் பொருள்களை இவங்க பயன்படுத்தி இருந்திருக்காங்க. இந்த இடங்கள் வந்து ரெண்டா இரண்டாம் நூற்றாண்டின் இடைப்பகுதி வரைக்கும் நல்லா செழிப்பாக இருந்திருக்கு. ஸோ வந்து நல்லா செழிப்பாக இருந்ததுன்னா இரண்டாம் நூற்றாண்டோட ஒரு இடைப்பகுதி வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லி இதோட முடிக்கிறாங்க. எதை?
நமக்கு கங்கை சமவெளி. மொத்தம் புதிய கற்காலம்ன்றது ஏற்கனவே என்னென்ன பார்த்துருக்கோம்? வடமேற்கில் இருந்ததை பார்த்தோம், காஷ்மீரில் இருந்ததை பார்த்தோம், கங்கையில் இருந்ததை பார்த்தோம். ஸோ வந்து வடமேற்கு இந்தியாவை பார்த்தாச்சு, காஷ்மீரை பார்த்தாச்சு, இங்கிட்டு இருக்கிறது கங்கை சமவெளி இதை பார்த்தாச்சு. அப்போ வடகிழக்கு இந்தியாவை பார்க்கணும்ல, பார்த்துட்டு தானே இப்படி மூவ் ஆகி வர முடியும் தென்னிந்தியாவுக்கு. அப்போ வடகிழக்கு இந்தியாவில் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வடகிழக்கு இந்தியான்றதை விட கிழக்கு இந்தியா அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தென்னிந்தியாவில் எப்படி இருந்துச்சு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வடகிழக்கு இந்தியா கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்காங்களே. வடமேற்கில் கொடுத்துருக்காங்க, காஷ்மீரில் கொடுத்துருக்காங்க, கங்கையில் கொடுத்துருக்காங்க, கிழக்கில் கொடுத்துருக்காங்க, வடகிழக்கில் கொடுத்துருக்காங்க, தென்னிந்தியாவில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிழக்கு. ஸோ பார்க்கலாம். பீகார், மேற்கு வங்காளம் ஆகிய பகுதிகளின் பல இடங்களில் புதிய கற்கால பண்பாடு அப்படின்றது நிலவியிருக்கு. ஸோ புதிய கற்கால பண்பாடுன்றது பீகார் அப்புறம் மேற்கு வங்காளத்திலையும் நிலவியிருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. பிர்ன்பர்ன் அப்படின்றது அந்த வகைய ஒரு இடம் தான். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டான ஒரு இடம் தான் வந்து இந்த பிர்பன்பூர் அப்படின்றது. கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள புதிய கற்கால வளாகங்களுடன் இந்த இடங்களை வந்து ஒப்பிடும்போது நிறைய ஒற்றுமைகள் வந்து கிடைக்குது. மழுங்கிய திரண்ட முனையுள்ள கோடரி, உளி, தோள்பட்டை கோடரி இதெல்லாம் வந்து இந்த இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதே பகுதியில் உள்ள குச்சாய், கோல், அதுக்கு இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அந்த நிலவிய இடங்களுடைய பெயர்கள். ஓகேங்களா? ஸோ கோல் பைசாசன், அதுக்கப்புறம் சங்கஜங், இது எல்லாமே வந்து ஒரு நிலவிய இடங்களாக கருதப்படுது. ஸோ புதிய கற்கால இடங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய இடங்களில் புதிய கற்காலம் இருந்திருக்கு. அடுத்தது தென்னிந்தியாவில் புதிய கற்காலம். புதிய கற்கால பண்பாடு அப்படின்றது தென்னிந்தியாவில் முக்கியமாக எங்கெங்கே இருந்திருக்குன்னா ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதி ஆகியவற்றில் நிலவிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டது தென்னிந்தியாவில். தென்னிந்தியாவில் மெயினாக பார்த்தோன்னா தமிழ்நாட்டிலையும் வடமேற்கு பகுதிகள்லாம், தென் பகுதிக்கு வரல. ஸோ வந்து ஆந்திராவில், கர்நாடகாவில், தமிழ்நாடோட வடமேற்கு பகுதியில் ஒரு சாம்பல் மேட்டை சுற்றிலும் குடியிருப்புகள் சூழ்ந்திருக்கும் கட்டமைப்பு இந்த இடங்களில் காணப்படுது. புதிய கற்கால வளாகத்தோட ஒரு பகுதியாக இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் வந்து இங்கே அடையாளம் காணப்பட்டிருக்கு இவை அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு மேலே கொடுத்துருக்காங்க. நீர் ஆதாரங்களுடன் கூடிய கருங்கல் குன்றுகளுக்கு பக்கத்தில் இருந்திருக்கு. இந்த இடங்கள் வந்து கோதாவரி, கிருஷ்ணா, பெண்ணாறு, துங்கபத்ரை, காவிரி சமவெளிகள்லையும் ப்ளஸ் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சங்கனக்கல், அதுக்கப்புறம் தெக்கலக்கோடா இந்த பிளேஸ்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பிரம்மகிரி, மஸ்கி, பிளிக் பிக்லிக்கல், அதுக்கப்புறம் வட்கல், ஹெமிங்கே, அதுக்கப்புறம் கல்லூர். ஓகேங்களா? ஸோ இந்த இடங்கள்ல காணப்படுது. ஆந்திர பிரதேசத்தில் பார்த்தோன்னா நாகார்ஜுனகொண்டா, ராமாபுரம், வீராபுரம். தமிழ்நாட்டில் பையம்பள்ளி. பையம்பள்ளின்றது ஒரு அகழாய்வு தலம். அது எங்கே இருக்குன்றது உங்களுக்கான கேள்வி. இது நம்ம வந்து ஒரு ஷார்ட்கட் வீடியோவில் சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஆல்ரெடி. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோன்னா பொருந்தல் அப்படின்னா தள்ளுன்னு முடியுதுன்னா கல்லுன்னு வரணும், திண்டுக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். அது மாதிரி பையம்பள்ளிக்கு பள்ளியை வச்சு ஷார்ட்கட் சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ வந்து முதல்ல நம்ம கிளாஸ் ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ வந்து ஆன்சரில் தெரியல அப்படின்னா கீழே வந்து பையம்பள்ளி எங்கே உள்ளது அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஆன்சர் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். பையம்பள்ளிலையும் வந்து இந்த புதிய கற்கால பண்பாடுன்றது நிலவி இருக்குது. சில தொடக்ககால புதிய கற்கால ஆய்விடங்கள் சாம்பல் மேடுகளை கொண்டிருக்கு. ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உட்னூர், பல்வோய், கர்நாடகத்தில் உள்ள கொடக்கல், அதுக்கப்புறம் குப்கல், பொடிகள் இதெல்லாமே வந்து ஒரு சாம்பல் மேடுகளை கொண்டதாக இருக்குது. மெல்லிய சாம்பலுடன் நுண்ணுயிர்களால் சிதைக்கப்பட்ட மாட்டுச்சாண அடுக்குகளும் இந்த பகுதிகளில் கிடைக்குது. சாம்பல் மேட்டை சுற்றிலும் வீடுகளும் புதைக்குழிகளும் நிறைய மனித வாழ்ந்த இட இடங்களுக்கான ஒரு சான்றுகளாக கருதப்படுது. இதை ஒன் டைம் ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிடணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வடகிழக்கு. ஓகேங்களா? ஸோ வடமேற்கு பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்தியா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க.
ஸோ வந்து இந்தியா தான் இது. வடமேற்கு பார்த்தோம், அடுத்து ஜம்மு காஷ்மீர் பார்த்தோம், அடுத்து இங்கே இருக்கக்கூடிய கங்கை சமவெளி, அடுத்தது இந்த கிழக்கு இந்தியாவை பார்த்தோம். ஓகேங்களா? பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், இங்கே தென்னிந்தியாவுக்கு வந்துட்டோம். இந்த அளவுக்கு தென்னிந்தியாவுக்கு வந்தோம். வந்ததுக்கப்புறம் இந்த வடகிழக்கு இந்தியான்றதை இப்போ கொடுத்துருக்காங்க. இந்த வடகிழக்கு இந்தியா தான் இப்போ பார்க்க போகிறோம். வடகிழக்கு இந்தியாவில் புதிய கற்கால பண்பாடு அப்படின்றது ரொம்ப பின்னாடி தான் தோன்றியிருக்கு, ஸ்டார்டிங்லேயே தோன்றலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த பண்பாட்டினோட காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ப்ளஸ் அதுக்கும் பின்னாடி தான் தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தோளில் வைத்து கொள்ளத்தக்க மழுங்கல் முனை கோடாரி, அதுக்கப்புறம் முனை நீட்டி சாய்வாக்கப்பட்ட மழுங்கல் முனை கோடாரிகள் கோடாரிகளும் அஸ்ஸாம், மேகாலயா, நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் இந்த இடங்கள்ல எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய வடகிழக்கு மாநிலங்கள்னு சொல்லக்கூடியது. அஸ்ஸாம், நாகாலாந்து, மேகாலயா, அருணாச்சல பிரதேசம் இது எல்லாமே. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். தாஜலி தாஜலி ஹெரிங் ப்ளஸ் சருதுரு சருதரு அந்த இடங்கள்லாம் வந்து அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய ஒரு இடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த புதிய கற்காலம் வந்து அஸ்ஸாமில் நிலவி இருக்குன்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல இதெல்லாம் ஒரு இடங்கள். அடுத்தது பார்க்கலாம். இடம்பெயர் வேளாண்மை செய்ததற்கான சான்றுகள் அஸ்ஸாமில் கிடச்சிருக்கு. ஸோ வந்து வேளாண்மை செய்வதற்கான புதிய கற்கால மக்கள் வேளாண்மை செய்வதற்கான சான்றுகள் எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா அஸ்ஸாமில் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சேனைக்கிழங்கும் சேப்பக்கிழங்கும் பயிரிடல், இறந்தவருக்கு கல்லாலும் மரத்தாலும் செய்யப்பட்ட நினைவு சின்னங்களை கட்டுறது, ஆஸ்ட்ரோ ஆசிய மொழிகள் பேசப்படுதல், இதெல்லாம் இக்கால பண்பாட்டின் கூறுகள். ஸோ இது வந்து கொஞ்சம் ரொம்ப முக்கியம். ஆஸ்ட்ரோ ஆசிய மொழிகளை பேசியிருக்கவங்க யார் அப்படின்னா இந்த புதிய கற்கால மக்கள், அதுவும் முக்கியமாக வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள். இவை இப்பகுதிக்கும் தென்கிழக்கு ஆசியாவுக்குமான ஒரு ஒப்புமையை வந்து சொல்லுது இந்த ஆஸ்ட்ரோ ஆசிய மொழிகளை பேசியிருக்கிறது. அடுத்தது சிந்து நாகரிகம். இப்போ தான் வந்து நம்மளோட மெயின் கான்செப்டான இந்த சிந்து நாகரிகம் அப்படின்றதே ஸ்டார்ட் ஆகுது. இந்த சிந்து நாகரிகம் நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கற்காலம்னா என்ன, அந்த கற்காலத்தோடைய மூன்று வகைகள், பழைய கற்காலம், இடைக்கற்காலம், புதிய கற்காலம். பழைய கற்காலத்தில் மூன்று வகைகள் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ மேல் பழங்கற்காலம், இடைப்பழங்கற்காலம் இந்த மாதிரி பார்த்தோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இடைக்கற்காலம் பார்த்தோம். இடைக்கற்காலம் முடிஞ்சோடனே இப்போ புதிய கற்காலம் பார்த்தோம். புதிய கற்காலத்தில் வடமேற்கில் எப்படி இருந்தது, காஷ்மீரில் எப்படி இருந்தது, கங்கையில் எப்படி இருந்தது, கிழக்கு ப்ளஸ் வடகிழக்கு இந்தியாவில் எப்படி இருந்தது, தென்னிந்தியாவில் எப்படி இருந்துச்சு, இதெல்லாம் பார்த்து இப்போ முடிச்சாச்சு இதோட. ஓகேங்களா? ஸோ அப்போ பார்ட் ஒன் பார்ட் டூன்றது முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய பார்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த சிந்து நாகரிகத்தை மட்டும் தனியாக நடத்தி உங்களுக்கு வீடியோ போட போகிறோம். சிந்து நாகரிகத்துலேருந்து வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த எக்ஸாம்ஸில் கூட கேள்விகள் வந்து வந்திருந்தது. ரெண்டு கேள்விகள் வந்துருச்சு. ஸோ ஸோ ரெண்டு கேள்விகள்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பெண். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் வந்து கன்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு முடிஞ்சால் நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. ஓகேங்களா? டைம் இருக்குது அப்படின்றவங்க முடிஞ்ச வரைக்கும் நோட்ஸ் எழுதுங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடியதே வந்து டெய்லியும் வரும் ஒரு twenty five minutes to thirty minutes தான். அப்போ நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் வச்சா கூட ஒரு மணி நேரத்தில் முடிச்சலாம். ஸோ டெய்லி ஒரு மணி நேரமாச்சும் கண்டிப்பாக வந்து உங்களுடைய கோல்க்காக உங்களுடைய எய்ம்காக படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ முடிச்சிட்டிங்க அப்படின்னா கீழே டன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் டன் அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம இதோட அடுத்த பார்ட் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.